வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு பத்து வாழ்க்கையை மாற்றும் விதிகள், பத்து LifeChangingRules. அந்த கிராமத்தில் அமுதவாணன் என்ற இளைஞன் மிகவும் நேர்மையானவன், கடின உழைப்பாளி. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய பலவீனம் இருந்தது. அது இல்லை என்று சொல்லத் தெரியாத குணம். யார் என்ன உதவி கேட்டாலும் அவன் தன் வேலையை விட்டுவிட்டு அவர்களுக்கு உதவுவான். அவனுடைய இந்த நல்ல குணத்தை பலரும் தவறாக பயன்படுத்திக் கொண்டனர். ஒரு நாள் அவனுடைய நண்பன் வேலாயுதம், அமுதவாணா, எனக்கு நாளை காலைக்குள் இந்த நெல் மூட்டைகளை ஊர் தலைவர் வீட்டிற்குக் கொண்டு செல்ல வேண்டும். நீ எனக்கு உதவ முடியுமா? எனக்கு வேறு யாரும் இல்லை என்று கேட்டான். அமுதவாணன் தன் தோட்டத்தில் வேலை இருந்தது. ஆனால் வேலாயுதத்தின் கவலை நிறைந்த முகத்தைப் பார்த்து, கவலைப்படாதே வேலாயுதம், நான் உனக்கு உதவுகிறேன் என்று சொன்னான். வேலாயுதம் சென்ற பிறகு அமுதவாணனின் அப்பா, அமுதவாணா, உனக்கு நாளை உன் நிலத்தில் நிறைய வேலை இருக்கிறது. அதை விட்டுவிட்டு ஏன் அவனுக்கு உதவுகிறாய்? உன் நல்ல குணத்தைப் பயன்படுத்தி அவன் உன்னைச் சுரண்டுகிறான் என்று கண்டித்தார். அமுதவாணன், அப்பா, எனக்கு இல்லை என்று சொல்லத் தெரியவில்லை. அவன் என் நண்பன். அவனுக்கு நான் உதவ வேண்டும் என்று பதில் சொன்னான். அவனுடைய அப்பா, உன் உதவிக்கு ஒரு எல்லை வேண்டும். நீ யாருக்காக வேலை செய்கிறாயோ அது உன்னுடைய வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் உதவ வேண்டும். மற்றவர்களுக்கு நீ உன் உழைப்பையும் நேரத்தையும் கொடுக்கும்போது உனக்கு என்ன கிடைக்கும்? உன்னுடைய நேரம், உழைப்பு மற்றும் திறமைகள் மிகவும் மதிப்புமிக்கவை. அதை கவனமாக பயன்படுத்து என்று அறிவுரை கூறினார். அமுதவாணன் தன் அப்பா சொன்னதைக் கேட்டான். ஆனால் அவனுக்கு அதை எப்படிச் செயல்படுத்துவது என்று தெரியவில்லை.
அடுத்த நாள் வேலாயுதம் வந்தான். அமுதவாணன் அவனுக்கு நெல் மூட்டைகளைக் கொண்டு செல்ல உதவினான். அன்று இரவு ஒரு துறவி கிராமத்திற்கு வந்திருந்தார். அவர் அமுதவாணனின் வீட்டிற்கு அருகில் உள்ள ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அமுதவாணன் அவரை சந்தித்து, சுவாமி, நான் பிறருக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியாது என்று சொல்ல முடியவில்லை. இதனால் என் வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் வருகின்றன என்று தன் மனக்குழப்பத்தை கூறினான். துறவி புன்னகைத்து, மகனே, நீ உன்னுடைய திறமையையும் உழைப்பையும் நேரத்தையும் யாருக்குக் கொடுக்கிறாய் என்பதில் கவனமாக இரு. அதுவே உன்னுடைய வாழ்க்கையின் இலக்கை நிர்ணயிக்கும். உலகம் உன்னை சுரண்டாமல் இருக்க நீ சில விதிகளை பின்பற்ற வேண்டும். நான் உனக்கு பத்து விதிகளைச் சொல்கிறேன். அதை கடைப்பிடித்தால் உன் வாழ்க்கை மாறும் என்று கூறி அந்த விதிகளை விளக்கினார். வாழ்க்கையை மாற்றும் பத்து விதிகள்.
விதி ஒன்று, உனக்கு முதலில் முன்னுரிமை கொடு. ஒரு விமானத்தில் அவசர நிலை ஏற்பட்டால் முதலில் நமக்கான ஆக்சிஜன் மாஸ்கை அணிந்து கொண்டுதான் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அதேபோல உன் தேவைகள், கனவுகள் மற்றும் இலக்குகளுக்கு முதலில் முக்கியத்துவம் கொடு. விதி இரண்டு, இல்லை என்று சொல்ல பழகு. உன்னுடைய நேரம், ஆற்றல் மற்றும் வளங்கள் எல்லைக்குட்பட்டவை. தேவையில்லாத விஷயங்களுக்கும் உன்னைச் சுரண்டுபவர்களுக்கும் இல்லை என்று தைரியமாகச் சொல். விதி மூன்று, உன் நேரத்தை முதலீடாகப் பார். உன்னுடைய நேரம் மிகவும் மதிப்புமிக்கது. அதை ஒரு முதலீடாகப் பார். நீ செலவழிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் எதிர்காலத்திற்கு உதவ வேண்டும். விதி நான்கு, உன் இலக்கை தீர்மானி. நீ எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் பயணிக்காதே. உனக்கென்று ஒரு இலக்கை நிர்ணயித்துக்கொள். அதை அடைய பாடுபடு. விதி ஐந்து, உன் திறமைகளுக்கு மதிப்பு கொடு. நீ செய்யும் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் மதிப்பு இருக்கிறது. மற்றவர்கள் அதை மதிக்காத போது நீ உன்னை நேசிக்க கற்றுக்கொள். விதி ஆறு, உன்னைச் சுரண்டுபவர்களை அடையாளம் கண்டுகொள்.
எப்போதும் சுயநலத்திற்காக மட்டுமே உன்னிடம் உதவி கேட்பவர்களை அடையாளம் கண்டுகொள். அவர்கள் உன்னுடைய உழைப்பை ஒரு கருவியாக பயன்படுத்துவார்கள்.
விதி ஏழு, உன் உதவியின் பலனை உணர்ந்து கொள். நீ ஒருவருக்கு உதவினால் அதன் பலனை நீயும் பெறுகிறாயா என்பதைப் பார். உன் உழைப்பு மற்றவர்களின் வாழ்க்கையை உயர்த்துவதோடு உன் வாழ்க்கையையும் உயர்த்த வேண்டும். விதி எட்டு, உன்னை குறை சொல்பவர்களை புறக்கணி. நீ உனக்காக வாழ ஆரம்பித்த பிறகு சிலர் உன்னை தவறாகப் பேசலாம். அத்தகைய எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்களை புறக்கணி. விதி ஒன்பது, உன் ஆற்றலை சேமித்து வை. உன் ஆற்றலை வீணாக செலவழிக்காதே.
முக்கியமில்லாத விஷயங்களுக்கு அதை வீணாக்காமல் உனக்கு மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொடுக்கும் விஷயங்களுக்கு அதை பயன்படுத்து.
விதி பத்து, சரியானவர்களுக்கு உதவு. உன்னுடைய உண்மையான உதவி தேவைப்படும் போது மட்டுமே மற்றவர்களுக்கு உதவு. உன்னைச் சுரண்டாதவர்களுக்கும் உன்னை புரிந்து கொண்டவர்களுக்கும் நீ உதவலாம்.
அன்று முதல் அவன் தனது வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுத்தான். அவனுடைய நேரம், உழைப்பு மற்றும் திறமைகளை அவனுக்காகவும் அவனுடைய குடும்பத்திற்காகவும் பயன்படுத்த ஆரம்பித்தான். ஒரு மாதம் கழித்து வேலாயுதம் மீண்டும் அமுதவாணனிடம் வந்து, அமுதவாணா, நீ எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டான். அமுதவாணன் சிரித்துக்கொண்டே, வேலாயுதம், எனக்கு என் நிலத்தில் முக்கியமான வேலை இருக்கிறது. உனக்கு இப்போது என்னால் உதவ முடியாது என்று தெளிவாகவும் உறுதியாகவும் சொன்னான்.
வேலாயுதம் திகைத்துப் போய், அமுதவாணா, நீ மாறிவிட்டாய் என்றான். அமுதவாணன், நான் மாறவில்லை வேலாயுதம். நான் எனக்காக வாழக் கற்றுக்கொண்டேன். உனக்கு நீயே உதவியாக இரு. நீ செய்யும் வேலைக்கு நீயே பொறுப்பு என்று உறுதியாகக் கூறினான். அன்று முதல் அமுதவாணனின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவன் தனது உழைப்பின் பலனை முழுமையாக அனுபவித்தான். அவனுடைய வயல் செழிப்பாக வளர்ந்தது. அவனுடைய குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது.
நீதி. இந்தக் கதையின் நீதி என்னவென்றால், நீ உன் வாழ்க்கையை நேசிக்க வேண்டும். உன் உழைப்பு, நேரம் மற்றும் திறமைகளை மற்றவர்கள் சுரண்ட விடாதே. நீ முதலில் உனக்கான இலக்கை அடைய முயற்சி செய். உன்னுடைய இலக்கு நிறைவேறும்போது நீ மற்றவர்களுக்கும் உதவ முடியும். இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள். இது உன் வாழ்க்கையை மாற்றும். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் BuddhaShastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். BuddhaShastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியா இருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.